தம்பி தள்ளி விடாத, தம்பி தள்ளி விடாத. கூட்ட நெரிசலில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். சரி, சரி, போ, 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 இடத்துக்கு பண்ணோம்.
ஏந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
போ, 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 போ. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நமது காயல் மாநகரத்தில் பிறந்து வளர்ந்து நமது பாடகர் நிலைய வித்துவான் கலீல் ரஹ்மான் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். இதோ பாடலை பாடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார். அனைத்து மக்களின் கரவோசைகளுக்கு கலீல் ரஹ்மான். எங்கள் நிர்வாகம் சார்பாக, எங்கள் ஜமாத்து சார்பாக அவரை வரவேற்பதில் மிக
தொண்டை அப்படி கரகரப்பா போச்சு.
பெருமை அடைகிறோம். அந்த ரசிக பெருமக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நமது பாடகர், ஆசான பாடகர், அவர் பேர் என்ன, கலீல் ரஹ்மான் அவர்கள் தற்போது பாடலை பாடுவார் என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி, தம்பி எல்லாரும் ஓரமா இருங்க. தம்பி எல்லாரும் ஓரமா இருங்க. தம்பி கொஞ்சம் நெருக்கமா வாங்க, எல்லாரும் நெருக்கமா வாங்க, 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 நெருக்கமா வாங்க, நெருக்கமா வாங்கப்பா. அப்பதான் கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும்.
கொண்டாங்க மைக்கை தாங்க.
நெருக்கமா வாங்க, நெருக்கமா வாங்க.
முதலாவது பாடலாக இறைவன் கையேந்திர பாடலை ஆரம்பம் செய்கிறோம்.
எப்பா அந்த போலீஸை கொண்டு போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துப்பா, கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஜனாப்
எப்பா, எப்பா நிர்வாகி யாருப்பா அது? கூட்டத்தை கட்டுப்படுத்துங்கப்பா, போலீஸை கூப்பிடு.
இஸ்மாயில் ஹாபிஸ் அவர்களுக்கும் அவர்கள் துணைவியார்கள் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ஆசிம் அவர்களையும் வாழ்க வரவேற்று குக்கர் எடுத்து வைக்கிறார்.
எப்பா நீங்க பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க, பெரியவங்களாம் பின்னாடி போங்க, பெரியவங்களாம் பின்னாடி போங்கப்பா, பெரியவங்க பின்னாடி போங்க. சின்னவங்களாம் முன்னாடி வாங்க, சின்னவங்களாம் முன்னாடி வாங்க, சின்னவங்களாம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முதலாவது பாடல்.
தம்பி, தம்பி நீ மறைக்காத தம்பி, நீ மறைக்காத, மறைக்காத, மறைக்காத தம்பி. இங்க வா தம்பி, நீ இப்படி வா தம்பி. பெரியவங்களாம் வாங்க, இங்க வாங்க. சின்னவங்களுக்கு இடம் கொடுங்க தம்பி, சின்னவங்களுக்கு இடம் கொடுங்க. இதான் நம்ம ஆசான பாடல் அவர் பாடுகிறார்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கிறது.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
தம்பி, தம்பி நீங்க பின்னாடி போங்க தம்பி, தம்பி கொஞ்சம் பின்னாடி போங்க தம்பி, கொஞ்சம் பின்னாடி, பின்னாடி போங்க தம்பி, கொஞ்சம் பின்னாடி போங்க.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
எல்லாரும் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க தம்பி, பின்னாடி போங்க, எல்லாரும் பின்னாடி போங்க
தம்பி வருவோம்ப்பா.
தம்பி. தம்பி, தம்பி, பழத்தாலே அடிக்கக்கூடாது தம்பி, தம்பி அடிக்கக்கூடாது தம்பி, அடிக்கக்கூடாது தம்பி. பாடகர பாடகர், பாடகர் எல்லாம் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க,
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு என் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை வாட்டுகின்றவன்.
எல்லாம் பின்னாடி போங்க தம்பி. நீ பின்னாடி போங்க தம்பி, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. அவனை மறைக்காத தம்பி, அவனை மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
இறைவனிடம் ஏந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
தம்பி தம்பி, தள்ளி விடாத தம்பி, தள்ளி விடாத. கூட்ட நெரிசலில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். பாடகர் மேல யார் வேணா உட்கார, தள்ளாத.
ஆசையுடன் கேட்பதற்கே அள்ளி தருவான்.
Ayaash Ayaash.
மாதர்களே அயராதீர்கள், அல்லாஹ்வின் பேரருளை நம்பி நில்லுங்கள்.
கூட்டம் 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 வழி விடு, வழி விடு தம்பி, வழி விடு.
அவனிடத்தில் கொம்புதோடு தருக விட்டு அருகே ஏந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
தம்பி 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 தம்பி, ஓரமா பண்ணுங்க, ஓரமா ஓரமா பண்ணுங்க. தள்ளாத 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 தம்பி, தள்ளாத. பாடகர் பாடகர் மேல விழுற தம்பி, தள்ளாத தம்பி.
எல்லாம் அமைதியா இருங்க.
யார் இருக்காமா அமைதியா இருக்கிறதுக்கு?
தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், வளைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலை வணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மாவல்லவன்.
அவளுக்கு
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
சரி சரி, போ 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 போ, இடத்த கிளீன் பண்ணும். போ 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 போதும் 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 போதும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா.
எவ்வளவு நேரம் பொறுமையாக எவ்வளவு நிகழ்ச்சியை கண்டுகளித்து என்னை எந்த அளவுக்கு பாராட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பாராட்டி
கை தட்டு தம்பி, கை தட்டுங்களா எல்லாரும்? கை தட்டு, கை தட்டுறா. எல்லாரும் கை தட்டுறா, கை தட்டுறா.
வெளியில வா, பார்த்துக்கிறேன். தனியாக நான் அவரை கவனித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வோம்.
அவருக்கு கொடுக்கும் பேட்டாவை நம்ம கொடுத்து விட்டு அவரை அனுப்புறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.